சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துக்கு தேவையான அருள் சக்தியை தன்னுடைய தவத்தின் மூலமா இந்த உலகத்துக்கு வாரி வாரி வழங்கிட்டு இருக்கிற எல்லாராலையும் அன்போடு கலவ சுவாமின்னு அழைக்கிற நம்ம சுவாமிக்கு எழுபத்தி அஞ்சாவது பிறந்த நாள். இந்த உலகத்துல சொத்து அப்படின்ற வார்த்தை எல்லாருக்குமே தெரியும், அது எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த சொத்துல என்ன சொல்லுவோம்? காசு சொல்லுவோம் சொத்தா, நகைகளை சொல்லுவோம், பூமியை சொல்லுவோம். ஆனா இந்த சொத்தெல்லாம் கூட ஒரு நாள் நம்மளை விட்டு போகும், இல்லை அதை விட்டு நாம போவோம். ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் மேல ஒரு சொத்து இருக்கு. அது என்னன்னா அருள் என்ற சொத்து. அந்த சொத்து யாருக்கு கிடைக்கும்னா, குருவனுடைய நிழல்ல யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த சொத்து இருக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு எழுபத்தி அஞ்சாவது வயசுல இருக்கிற சுவாமி பல பேருக்கு சொத்தா இருக்காங்க, பல பல பேருக்கு அருளை கொடுக்கிற சொத்தா இருக்காங்க. ஏறக்குறைய அம்மாவுக்கு ஒரு முப்பத்தி ஒரு வருஷமா சுவாமி பழக்கம், முப்பத்தி ஓரு வருஷமா. ஆன்மீகத்துல எல்லாருக்கும் பெரிய ஒரு மூலதனமா இருக்கிறது எதுன்னா பேச்சு தான். ஒரு பேச்சு இருந்தா தான் ஆன்மீகத்துல சாதிக்க முடியும், மக்களுக்கு நல்லது அறிவுரைகளை சொல்ல முடியும், இப்படி பல நல்ல காரியங்களை பண்ண முடியும். ஆனா பேசாமையே அருளை கொடுக்கறதுன்றது ஒரு பெரிய ஒரு சாதனை. பேசினாலே நிறைய பேருக்கு புரியாது. நாம ஒண்ணு சொல்லுவோம், அவன் ஒண்ணு புரிஞ்சுக்குவான். ஒரு சின்ன உதாரணம், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அப்போ ஆரம்ப காலத்துல கோசாலையில தான் அம்மா பூஜை கூட நடக்கும். அப்போ பூஜை முடிச்சுட்டு அம்மா வெளியே வரும்பொழுது யாரோ ஒரு பக்தர் அகத்திக்கீரையை கொண்டு வந்தாங்க.